மாவீரன் பூலித்தேவன் வரலாற்றை படித்தவர்கள் ஒண்டிவீரன் கதை கேட்டு சிலிர்க்காமல் இருந்திருக்க மாட்டார்கள். ஒரே காலகட்டத்தில் ஒரே பகுதியில் தோன்றிய இருவரும் வீரர்கள் நவாபுகளையும் ஆங்கிலேய படைகளையும் அலறவிட்ட கதை இது. ராமநாதபுரத்தை ஆண்ட தேவர் மரபினர் திசை காவலர்களாக நெல்லை நெற்கட்டான் சேவல் பகுதியில் ஆட்சி புரிகிறார்கள். அவர்களின் வாரிசாக பிறந்தவர்தான் வீரன் பூலித்தேவன். சிறுவயதிலேயே கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி. சிறு பிரச்சனை என்றாலும் கை வாளுக்குச் செல்லும். மக்கள் துன்பப்படுகிறார்கள் என்ற செய்தி கேட்டால் போதும் அடுத்த நொடி காரணமானவர்கள் தலை உடலில் இருக்காது. அந்த சமயத்தில்தான் தனது ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் இருளப்பிள்ளை என்ற மிராசுதாரர் அருந்ததியின மக்களின் நிலங்களை பிடுங்கி அவர்களை கொடுமைப்படுத்துவதாக செய்தி காதுக்கு எட்டுகிறது. அடுத்த நொடியே இருளப்பிள்ளையிடம் இருந்து நிலங்களை பிடுங்கி அருந்ததியின மக்களிடம் திருப்பி ஒப்படைக்கிறார் பூலித்தேவன். அன்று முதல் பூலித்தேவனுக்காக உயிரையும் கொடுக்க தயாராகிறார்கள் அருந்ததியின மக்கள். அதில் ஒரு கிழவனார் 8 பிள்ளைகளுடன் கஷ்டப்பட நிலங்கள் திரும்ப கிடைக்கப்பெற்ற அவர் உள்ளம் உருகி பூலித்தேவனை வாழ்த்துகிறார். அந்த கிழவனாரின் மூன்றாவது மகனுக்கு தலைமகனாக பிறக்கிறார் வரலாற்றின் இன்னொரு ஹீரோ ஒண்டிவீரன். சிறுவயது முதலே தாத்தா அப்பா வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் ஒண்டிவீரனை பூலித்தேவன் படையில் சேர வைக்கிறது. துருதுருவென்ற கண்கள், முன்கோபம், கைகள் எப்போதும் வாளின் மீது, போர் திட்டங்கள் வகுப்பதில் வல்லமை, அதீத வீரம், இதனையெல்லாம் கண்ட பூலித்தேவனுக்கு தன்னையே சிறுவயதில் பார்ப்பதை போன்று உணர்கிறார். யோசிக்காமல் ஒண்டிவீரனை படையில் சேர்த்துக் கொள்கிறார். மெல்ல மெல்ல பூலித்தேவரின் படையில் ஒண்டி வீரனுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் தென் மாவட்டங்களின் பல பகுதிகளில் ஆற்காடு நவாப் வசம் இருந்தது. அந்த சுற்று வட்டாரங்களில் உள்ள பாளையக்காரர்களை மிரட்டி வரி வசூல் செய்து கொண்டிருந்தார் நவாப். ஆனால் பூலித்தேவனிடம் அவரால் வரி வசூல் செய்ய முடியவில்லை. அப்போது நவாபிடமிருந்து வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றது ஆங்கிலேய படைகள். பெரிய அளவில் நாடு முழுவதும் ஆதிக்கம் செலுத்திய அவர்களுக்கு பல அரசர்களையும் பாளையக்காரர்களையும் வீழ்த்தி வரிகட்டச் செய்த வெள்ளையர்களுக்கு தெற்கில் பூலித்தேவன் சிம்ம சொப்பனமாக விளங்கினார். பிரிட்டிஷ் படைகளுக்கு வரிகட்ட முடியாது என்பதில் பிடிவாதமாக இருந்தார். ஆத்திரமடைந்த ஆங்கிலேயர்கள் பலமுறை நெற்கட்டான் சேவல், நெல்லை, வாசுதேவநல்லூர், களக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் பூலித்தேவருடன் சிறு சிறு மோதல்களில் ஈடுபட்டு தோல்வியை தழுவினர். சும்மாவே பூலித்தேவன் என்றால் எதிரிகள் குலை நடுங்கி போவார்கள். அவரது படையில் ஒண்டிவீரன் வந்த பிறகு இருவரும் இணைந்து எதிரி படைகளை சின்னாபின்னப்படுத்தினர். இதனால் சற்று அச்சத்துடன் இருந்த ஆங்கிலேய படைகள் மேலிடத்திலிருந்து வந்த அழுத்தம் காரணமாக ஒரு பெரும் படையுடன் தென்மலைக்கு வந்து முகாமிடுகிறார்கள். உண்மையில் பூலித்தேவன் படைகளை எதிர்கொள்ள ஆங்கிலேய படைகளுக்கு விருப்பமும் இல்லை, தைரியமும் இல்லை. அதனால் புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறார்கள். அதாவது ஒரு தூதுவரை அனுப்பி பூலித்தேவனை அச்சுறுத்துகிறார்கள். ஆங்கிலேய படைகளிடம் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் வைத்திருப்பதாகவும் போரில் வெல்ல முடியாது எனவும் கூற வைக்கிறார்கள். எனவே ஒன்று சரணடைந்து விட வேண்டும், அல்லது ஆங்கிலேயர்களின் சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது ஆங்கிலேய படையின் முகாமிற்குள் நுழைந்து ஆற்காடு நவாபிடமிருந்து வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றதற்கு அடையாளமாக விளங்கும் வாளையும் குதிரையையும் எடுத்துக்கொண்டு போரின் போது எழுப்பப்படும் நகாரா இசைக்கருவியை இசைத்துவிட்டு முகாமிலிருந்து வெற்றியோடு வெளியேற வேண்டும். இப்படி செய்துவிட்டால் தோல்வியை ஒப்புக்கொண்டு ஆங்கில படைகள் வெளியேறிவிடுவதாக தூதர் சொல்ல, போர் இல்லாமல் வெற்றியா? அது என் வரலாற்றிலேயே கிடையாது என்று முழங்கினார் பூலித்தேவன். எத்தனை நாட்கள் நீடித்தாலும் பரவாயில்லை, பரங்கியர்களை திரும்பி ஓட வைக்கிறேன் என்று சவால் விட்டு தூதுவரை திருப்பி அனுப்பிவிடுகிறார். ஆனால் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த ஒண்டிவீரன், மன்னா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நமது வீரர்கள் ரத்தம் சிந்தாமல் ஒற்றை ஆளாக வெள்ளையர்களின் முகாமிற்குள் சென்று சவாலை செய்து முடித்து விடுகிறேன் என்கிறார். மன்னர் பூலித்தேவனோ அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. எனினும் எப்படியோ மன்னரை சம்மதிக்க வைத்துவிட்டு இரவு சமயத்தில் தென்மலைக்கு சென்று ஆங்கிலேய முகாமை நோட்டமிடுகிறார் ஒண்டிவீரன். பின்னர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி போல் அங்கேயே இருந்து ஆங்கில படைகளுக்கு உதவி செய்வது போல் நடிக்கிறார். பெரும் படையுடன் பூலித்தேவர் வருவார் என்று குலை நடுங்கி காத்திருந்த ஆங்கிலேய படைகளுக்கு ஒற்றை வீரன் முகாமிற்குள் நுழைந்ததை அறியவில்லை. வெள்ளையர்களின் முதல் சவால் நவாபின் வாளை எடுப்பதுதான். நடுநிசி வரை காத்திருந்து அனைவரும் தூங்கிய பிறகு வாளை எடுத்து விட்டார் ஒண்டிவீரன். அடுத்தது நவாபின் குதிரையை எடுப்பது. இவ்வளவு பெரிய படையை தாண்டி சத்தமில்லாமல் எப்படி குதிரையை கொண்டு வருவது? ஆனாலும் அஞ்சவில்லை ஒண்டிவீரன். மெல்ல மெல்ல நவாபின் குதிரையை நெருங்கி அதனை அவிழ்த்து கொண்டு தப்ப முயலும் போது மாட்டிக்கொள்கிறார். ஆனால் ஒண்டி வீரனோ மூன்றாவது சவாலான போர் நகரியை இசைத்து வெள்ளையர்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்து தப்பி வந்து பூலித்தேவன் முன்பு நிற்கிறார். ஒற்றை கையுடன் ஒண்டி வீரனை பார்த்து பூலித்தேவனே அதிர்ந்து போய்விட்டார். அடே, என்ன காரியம் செய்து விட்டாய் என்று கேட்க, பரவாயில்லை மன்னா, அந்த இடத்தில் ஒரு தங்க கை செய்து அலங்கரிக்க மாட்டீர்களா என்று கேட்டு பூலித்தேவனையே மலைக்க வைத்தார் ஒண்டிவீரன். எனினும் தென்மலை போரின் இறுதியில் ஒண்டிவீரன் பிரிட்டிஷ் படைகளால் கொல்லப்பட்டார். ஆங்கிலேய படைகளுக்கு எதிராக பூலித்தேவனும் ஒண்டிவீரனும் 17 முறை சண்டையிட்டு 15 முறை வெற்றியை ருசித்திருக்கிறார்கள். அணுவை பிளந்தால் வரும் ஆற்றல் போல் பூலித்தேவன் ஒண்டிவீரன் இணையின் போராற்றல் ஆங்கில படைகளை பலமுறை சிதறடித்துள்ளது. இதன் பிறகு 1767ஆம் ஆண்டு வாசுதேவநல்லூரை பிரிட்டிஷ் படைகள் சுற்றி வளைக்கின்றன. 6 மாதம் அந்த போரில் பூலித்தேவன் பிரிட்டிஷ் படைகளை திணறடிக்கிறார். எனினும் இறுதியில் கைது செய்யப்பட்டார். அந்த போரில் அவரது தளபதி ஒண்டிவீரன் இருந்திருந்தால் ஒருவேளை வென்றிருக்கவும் கூடும். சிப்பாய் கலகத்திற்கு முன்பே தனது வாளால் வெள்ளையர்களை விரட்டியடித்த பூலித்தேவனும் அவரது தளபதி ஒண்டி வீரனும் வரலாற்றின் வீரம் செறிந்த பக்கங்கள்.